நல்லை ஞானசம்பந்தர் ஆதீனத்தினுடைய இரண்டாவது குரு மகா சன்னிதானமாக திகழ்ந்த ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பூரணத்துவ சிவசாயுச்சியம் அடைந்துள்ளார்கள் என்ற செய்தி இலங்கை வாழ் சைவ மக்கள் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே சைவ மக்கள் எல்லோருக்கும் ஒரு வேதனை தருகின்ற செய்தி. அவர்கள் கடந்த 45 ஆண்டுகளாக நல்லை ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானமாக திகழ்ந்து பல்வேறு ஆலய கும்பாபிஷேகங்கள் உற்சவங்களிலே கலந்து சிறப்பித்தவர்கள். முதலாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ சுவாமிநாத தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களினாலே ஆரம்பிக்கப்பட்டது இந்த நல்லை ஆதீனம். அவருடைய சமாதி அடைந்த பின்பு இரண்டாவது குருமகா சன்னிதானமாக இவர்கள் பீடமேறினார்கள். அவருடைய மறைவு சைவ உலகிற்கு பேரிழப்பாகும். சர்வதேச இந்து மத குரு பீடத்தின் சார்பில் எமது கண்ணீர் அஞ்சலியை காணிக்கையாக்குகிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.